இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வடைய வேண்டும் என்றார். நான் இன்னைக்கு சொல்றேன், அன்னைக்கு அவன் மாம்சக்கண்ணு குருடா இருந்ததை பார்வடையன்னு கேட்டான். நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் நல்ல மாம்ச கண்ணு, பார்வையுள்ள கண்ணு தந்திருக்கு. ஆனா இருதய கண் குருடா இருக்கு. இருதய கண் குருடா இருக்கு. உலக வாழ்வாதாரத்தை நம்பி, உலகத்தினுடைய காரியங்களை நம்பி, உலக மனுஷர்களை நம்பி ஆண்டவரை பின்னால தள்ளுகிற ஒரு கூட்டமா நம்ம இருக்கிறோம். ஆமே, ஒரு கூட்டமா நம்ம இருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. இந்த இருதய கண், அதாவது இந்த குருடு, இந்த இதய குருடு மாறணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டா உன்னுடைய இதய கண்ணை இன்னைக்கு திறந்து தருவார். ஆமென், ஹalleluya. அவன் கேட்கிறான், எனக்கு பார்வை அடையணும். நீங்க உலகத்தின் பார்வை கிடைச்சிருக்கு, ஆவிக்குரிய பார்வை இல்லை. ஆமென். இருதய கண் என்ன செஞ்சிருக்கு? உலகத்தினுடைய சூழ்நிலையினால அடைஞ்சு போயிருக்கு, அட்டப்பட்டிருக்கு. இந்த இதய கண் திறக்கணும்னு கேட்டா, தாவீதின் குமாரன்னு விழிச்சு, ஆண்டவரேன்னு விழிச்சு கேட்டா, நிச்சயமா நிச்சயமா உங்க இதய கண் திறக்கும் போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவ, ஆண்டவருக்கு முத இடத்தை கொடுப்ப, ஆண்டவருக்கு முத ஸ்தானத்தை கொடுப்ப, மற்றதெல்லாம் கந்தையும் குப்பைன்னு தள்ளுவ. பேதுருட்ட ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தத்தை, ஆசீர்வாதத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு தாரேன். நீ எதை இழக்குதியோ அதை நூறத்தனையா கர்த்தர் திரும்ப தருவார். மனைவியாகிலும் பிள்ளையாகிலும் பெற்றோரையாகிலும் வீடை ஆகிலும் நிலத்தை ஆகிலும் நீ எதை இழக்குதியோ நூறத்தனையா நூறத்தனையா அவர் திரும்பி தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். யாரெல்லாம் விசுவாசிக்கிறது? ஒன்னே ஒன்று, இதய கண் திறக்கணும்.